இதைத்தான் அசோக் கேட்கிறாரு. பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு நீ வந்து தத்துவம் சொல்றியே, திருவள்ளுவர் இருந்தா உன்னை சாணியை கரைச்சி விட்டு அடிப்பாருன்னு சொல்றாரு.
ஆமா.
நான் வந்து சாணின்னு சொல்றேன், அவர் வேற வார்த்தை சொன்னார்.
நீ எல்லாம் பிறன்மனை நோக்கான்னு வந்து திருக்குறள் பேசுற. கால குடும்படா. வள்ளுவர் இருந்திருந்தா உன்னை வந்து உடம்புல விட்டு துணி இல்லாம ரோட்ல நிக்க வச்சு பண்ணி மலத்தை கரைச்சு வாயில் ஊத்தி இருப்பாரு.
பொம்பளை சோக்கு காசு ரெண்டுக்காகவே இவர்கள் எதை செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மொத்த டேட்டாவும் இருக்குது. இதுக்கு மேலையும் இவர்கள் என்னென்ன கூத்துக்களை பண்ணினார்கள் அப்படிங்கறதான் அசோக் பேசுறாரு.
ஓ.
இது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்களை நாசம் பண்ணியிருப்ப? ஐம்பத்தி நாலு வயசுல முப்பத்தோரு வயசுக்காரி கல்யாணம் பண்ற. நீ வந்து பெரியார் எழுபது வயசுல கல்யாணம் பண்ணாருன்னு பேசுற. தாத்தா வயசுல உனக்கு ஐம்பத்தொன்பது வயசு. ரெண்டாவது உனக்கு பிறந்திருக்கிற பையன் வந்து நிஜமாலுமே உன்னோட கருவா?
இன்னொன்னு, seeman என்கிற நபரினுடைய பொது வெளியில இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், எத்தனை பெண்களை அவர் சீரழித்தார் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பாத்தீங்கன்னாலே ரொம்ப மோசமா இருக்கு. ஆஹ்
இல்ல, அசோக் குமார் நேரடியா அந்த கொலைக்கு seeman தான் காரணங்கிற வாக்குமூலம் மாதிரி கொடுத்துருக்காரு அந்த ஆடியோவுல.
ஆமா, அப்படி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதே இதுல இன்னொரு இடத்துல ஒரு கையறு நிலை தாங்க.
முத்துக்குமார் அண்ணன் சாவுக்கு நீ தான் காரணம், supa muthukumar சாவுக்கு. பின்ன ரெண்டாவது வந்து அதை வச்சு என்னென்ன அரசியல் பண்ண?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு sumankavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
வணக்கம். ஆஹ் குறிப்பா ஒரு ஒரு வார காலமாகவே seeman விஷயம் பேசும் போல ஆயிருப்பு தெரியும். அதாவது முன்ன எப்பொழுதும் இல்லாத விட பெரியாரை ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரியா இழிவு பிறவி மாதிரி சித்தரித்து seeman பேசிய விஷயத்துக்காக எல்லா தரப்பும் எதிர்வினை ஆகி கொண்டிருக்கிறது.
ம்.
குறிப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வெளியா இருக்கு. சுபமுத்துக்குமாரோடைய சகோதரர் ஒருத்தர் பேசியிருக்கார். அவர் வந்து பல விஷயம் பர்சனல் அட்டாக் பண்ணா கூட அவர் சொல்ற விஷயங்களை பல அதிர்ச்சிகரமான விஷயம் வெளியே இருக்கிறது. குறிப்பாக விகடகவி என்ன பண்ணாரு, எத்தனை பெண்களை ஏமாத்தினாரு, சொத்துக்காக சுப குறிப்பாக சுபமுத்துக்குமார கொலைக்கே இவர் கொலை அதுக்கு காரணமே seeman தான் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக பெர்சனல் அட்டாக் தான் பண்ணுவாங்க. பெர்சனல் அட்டாக்ங்கிற வார்த்தையை நாம என்னவா எடுத்துக்கிட கூடாதுன்னா, ஆஹ் திட்டமிட்டு பெர்சனல் அட்டாக் அப்படி கிடையாது.
ம், ம்.
அவருடைய ஒழுக்கம் என்ன, அவர் வந்து இப்ப நார்மலா சாதாரணமா நம்ம அண்ணன் தம்பி மாதிரி சாதாரண மனிதர் கிடையாது. அவர் ஒரு கட்சி தலைவர். அந்த கட்சி தலைவர் நீங்க வந்து வெளியில பொது வழியில இருக்கும்போது ஒரு குறும் குடும்பத்துக்குள் அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அப்படி எப்படி நடந்துக்கிடுறாங்க அப்படிங்கிறது பேசு பொருளா ஆகத்தான் செய்யும்.
ம்.
இப்ப நீங்க எல்லாரை பற்றியுமான கலைஞர் குடும்பத்தை பற்றியான எல்லா தகவல்களையும் எதிர்கட்சிக்காரர்கள் பேசத்தான் செய்றாங்க.
ம்.
ஆனா என்ன அப்படின்னா, இவரை பொறுத்தவரையிலும் ஒரு பெண்ணை அவர் விரும்பினார், இன்னொரு பெண்ணை காதலித்தார் அப்படின்னு ஒரு ரெண்டோ மூன்றோ எல்லாம் இல்லாமல் எண்ணில் அடங்காததாக இருக்கிறது. அதான் பிரச்சனையே. இப்ப அவருக்கு நெருக்கமானவர்கள் இதை கண்கூடாக பார்த்தவர்கள். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு போன மாசம் வந்து வெற்றிக்குமரன் பிரஸ் மீட் கொடுத்து என்ன சொன்னாரு, உன்னையெல்லாம் என் தலைவன் நான் எப்படி வெளியில சொல்ல முடியும், ஒரு பொம்பளை பொறுக்கியா நீ இருக்கிறிய, நான் என் பொண்டாட்டிட்ட போய் சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு.
ம் ம்
நல்லா கவனிச்சுக்கங்க, கடந்த ஒரு வருடம் வரையிலும் நீங்க முன்னாடி கூட இருந்தவரு அவர் செய்யற எல்லா அயோக்கியத்தனங்களையும் சகிச்சு கொண்டவர் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா தெரியாமலாம் இருக்காது என்னென்ன நடக்குது, யார் யார் ஒவ்வொரு நாள் இரவும் என்ன எப்படி கடந்து போகுது, அதோட எவ்வளவு மது எவ்வளவு மாது கலந்து இருக்கிறது அவர் வாழ்க்கையில அப்படிங்கிறத நெருக்கமானவர்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
ம் ம்
அப்போ எனக்கு தெரிந்த நண்பர்களே வந்து கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையிலும் வந்து அவரை தீவிரமாக ஆதரித்தவர்களே இன்னைக்கு இவ்வளவு விவரங்கள், அதாவது நெருக்கமானவர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் கிடையாது, கட்சியை கண்மூடித்தனமாக ஆதரித்தவர்கள் இப்ப இவ்வளவு தகவல்கள் வரும்போது நெஞ்சு வெதும்பி போயிருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு மேல் அடுக்கில் இருக்கிற நெருக்கமாக இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும்.
ம்
இப்ப நீங்க வந்து அசோக் சொல்றாரு இல்லையா, அசோக்கை பொறுத்தவரையிலும் எல்லா தரப்பு வட்டாரத்திலையும் அவர் பழக்கம் உள்ளவரா இருக்கிறார். ஏன் அப்படின்னா சுபமுத்துக்குமார் ஏற்கனவே அந்த கட்சியை நிர்மாணித்தவர். அவருக்கு இந்த கொள்கை மேல் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக செத்து போறாங்க, இதுக்கு எதிராக ஒரு தமிழ்நாட்டுல ஒரு இயக்கத்தை உருவாக்கி தமிழீழ அரசியலை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தோட இவங்க வராங்க.
ம் ம்
ஆனா அதை எந்த திசைக்கு இவர் இழுத்துட்டு போனாரு அப்படிங்கிறதுலதான் இவர்களுக்கு கடுமையான கோபம்.
ம் ம்
சரிங்களா? அது மட்டும் இல்லாம சுபமுத்துக்குமாரினுடைய மரணம், மர்மமான மரணம் வந்து நான் மர்ம மரணம் தான் அதை நான் நான் வந்து கோட் பண்றேன். இன்னைக்கு வரலாம் அந்த மரணத்துக்கான எந்த ஒரு விடயமும் சரியா ரிவீல் ஆகவே இல்லை, இது இன்னும் நடந்ததுன்னு. அதை ஊதி ஊடி மடை அதை மூடி மறைப்பதற்கான வேலையை அவர் கடந்த கடந்த காலங்களில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் செஞ்சு முடிச்சிட்டாரு. சீமானை பொறுத்தவரை நீங்க சீமானை பொறுத்தவரையிலும் அந்தந்த ஆஹ்
நேரடியா குற்றம் சாட்டுறாரு இல்ல, அசோக் குமார் நேரடியா அந்த கொலைக்கு seeman தான் காரணங்கிற வாக்குமூலம் மாதிரி கொடுத்துருக்காரு அந்த ஆடியோவுல.
ஆமா, அப்படி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதே இதுல இன்னொரு இடத்துல ஒரு கையறு நிலை தாங்க. இந்த நபரை எதுவும் செய்ய முடியலைங்கிற நிலைமையிலையும் அவங்க இருக்காங்க. நீங்க இது அண்ணன் அண்ணனை கொன்றுக்கீங்க, அண்ணன் பொண்டாட்டி அண்ணிய எவனுக்கோ பிடிச்சி உங்க கட்டுப்பாட்டுல வேணுங்கிறதுக்காக கட்டி வச்சிருக்கீங்க. அதான் நடந்திருக்கு, அப்படிதான் நடந்திருக்கு. இத இது அவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கணும். நானும் நான் எதுவும் சொல்லல, அவர் சொல்றாரு. அப்புறம் உங்க சாட்டை துரைமுருகனுக்கு திருமணம் நடந்திருக்குது. இன்னொன்னு, நீங்களுமே அந்த பெண்ணை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க. ஆனா அது அவங்க வீட்டுல குடும்பத்துல ஒத்துக்கலன்னு உடனே நீங்க சாட்டை துரைமுருகனுக்கு அவருக்கு கட்டி வச்சு நீங்க அதை அந்த அதாவது அந்த சொத்தை பாதுகாப்பதற்கு என்ன உண்டோ அதை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அண்ணனை இழந்தவர் இப்படி அண்ணிய பறி கொடுத்தவங்க கண்டிப்பா கோவப்படுவாங்களா இல்லையா?
ம்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு பிஜேபியின் தயவு இருக்கிறது, அந்த தைரியத்துல நீங்க பேசுவதெல்லாம் நடைமுறையில இருக்குது.
இல்லைன்னா நாங்க இப்போ நான் என்ன சொல்றேன், இத குற்றச்சாட்டா வைக்கிறவரு கேஸ் எல்லாம் கொடுக்கணும், ஆக்ஷன் எல்லாம் எடுக்கணும்.
ம்.
பாதிக்கப்பட்ட ஒருவரா இருக்கிற இருக்கிற பட்சத்துல இது இதுதான் பிரச்சனையே.
ம்.
இன்னொன்னு, seeman என்கிற நபரினுடைய பொது வெளியில இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், எத்தனை பெண்களை அவர் சீரழித்தார் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பாத்தீங்கன்னாலே ரொம்ப மோசமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாஞ்சாலங்குறிச்சி படம் வருது.
ஓ.
அந்த படம் வருவதற்கு முன்னாடி இவர் பேசுங்கள் ஊமைகளேன்னு ஒரு படம் எடுக்கிறார்.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டம், தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு கரெக்டா முப்பது வருஷம் ஆகுதுங்க.
ம். ஓ.
அந்த காலகட்டத்தில் அமுதவிழி அப்படிங்கிற பொண்ணை நான் உன்னைய ஹீரோயினா அறிமுகப்படுத்துறேன்னு அந்த படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இவரே புது டைரக்டர் அந்த பொண்ணை மண்டை கழுவி, அந்த பெண் வந்து ஒரு தலித் பெண், அவர்களை கரெக்ட் பண்ணி அவர் வந்து சேர்ந்து இருக்கிறாரு.
ம். ஓ. ஓ.
கன்சீவ் ஆயிடுறாங்க அவங்க. படம் முடியல, பெரிய பிரச்சனை ஆயுது, கண்டிப்பா நீ கட்டிக்கிடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை கிளம்பும் போது, நான் படத்தை முடிச்சிடுறேன், இப்போதைக்கு நீ வந்து இந்த கருவை கலைச்சிரு, நாம அப்புறம் கட்டிக்கலாம்,
ஓ. ம்.
நான் வந்து நானும் சக்சஸ் ஆயிருவேன், நீயும் இந்த படம் முடிஞ்சுன்னா சக்சஸ் ஆயிருவோம், அதனால இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம், நீ வந்து குழந்தைய வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்லி அப்பா அழிச்சு விட்டுருக்கிறாரு. இது நடந்தது.
ஓ.
இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்குலதான் இந்த விஜயலட்சுமியனுடைய சவகாசம் வருது.
ம்.
அந்த சவகாசத்தில் அந்த அம்மா சொல்லுது ஏழு முறை கருக்கலைப்பு செய்தார்னு சொல்லுது.
ம். ம். ம்.
இப்போ தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்கு எத்தனை கருக்கொலைகளை இவர் செய்தாரு. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை வந்து ஒரு பாலியல் ரீதியா துன்புறுத்திட்டாரு அப்படிலாம் கிடையாது. ஒரு தன்னுடைய அதாவது இதனால் ஏற்படுகிற கல் இந்த உறவினால் ஏற்படுகிற பெண்களுக்குள்ள அந்த குழந்தைகளுக்குள்ள கொல்றாரு, அழிக்கிறாரு.
ம்.
அதுக்கு மத்தியில ஏஞ்சல்னு ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் கலையரசின்னு ஒரு பொண்ணு, இவர்கள் இது இதெல்லாம் வந்துட்டு இருக்கும் போதுதான் இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து அங்க இந்த படப்பிடிப்புக்காக இலங்கையில செய்தியாளர்கள் எப்படி வந்து அந்த தொலைக்காட்சியில் நீங்க வந்து திரைப்படங்களை உருவாக்குவது, ஷோஸ் எப்படி எடுக்கிறதுன்னு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இங்க இருந்து ஒரு டீம் அங்க கூப்பிடுறாங்க. பிரபாகரன் கூப்பிடுறாரு.
ம்.
இவர் அந்த டீம்ல போறப்பல அங்க போயிட்டு யாழ்மதி அப்படிங்கிற பொண்ணு, அங்க அவங்க வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர்.
ம்.
அந்த பொண்ணை இவர் வந்து துன் அதாவது தொடர்ந்து டார்ச்சர் கொடுக்குறாரு. பின்னாடி போயிட்டு அவங்க பின்னாடி போய் பேசிட்டு இது பண்ண உடனே ஏற்கனவே அந்த பெண்ணுக்கு இன்னொரு காதல் இருக்குது அங்க இருக்கக்கூடிய ஒரு நபரோட. இவரை அவங்க அவாய்ட் பண்றாங்க.
ம்.
பிரச்சனை வந்த உடனே இவரை துர துரத்தி தான் விடுறாரு. இந்த பிரச்சனை பிரபாகரனுக்கு போயிட்டு துரத்தி விட்டுருக்காங்க இவரை.
ஓ.
ஓ!
அந்த அந்த பெண் அந்த தன்னுடைய காதலனோடு திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்களுக்கு அந்த கணவர் இறந்து போயிருந்தாரு அங்க போர் சூழல்ல. அப்புறம் அவங்க சென்னை வராங்க.
ஓ!
சென்னைக்கு வந்துட்டு அவங்க அமெரிக்கா போயிடுறாங்க. இவர் அந்த காலகட்டத்துல இவர் அந்த பொண்ணை கட்டல. என்னன்னா அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குலதான் இவர் சொல்றாரு, நான் ஒரு ஈழ பெண்ணைத்தான் கட்டுவேன்.
ஆமா.
அந்த ஈழ பொண்ணு அந்த யாழ்மதி தான்.
ம்.
அப்புறம் ஈழ பொண்ணு கல்யாணம் ஆயிருது அவங்களுக்கு, அந்த கணவன் இறந்து போயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல அதை மாத்தி சொல்றாரு, ஒரு ஈழத்து விதவையை கட்டுவேன்.
ம்.
ஏன் இதை அப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களினுடைய கான்டாக்ட், அவர்கள்ட்ட பணம் எங்கெங்க போக்குவரத்து நடக்குது, இது எல்லாத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறாரு.
ம், ம்.
அதனால இப்படி ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டா பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு வசதியா இருக்கும். வெளிநாட்டு ஈழ சொந்தங்கள்ல இருந்து சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா காசை கறக்கணுங்க. இதே ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் தான் விஜயலட்சுமியும் கான்டாக்ட்ல இருக்காங்க. விஜயலட்சுமியிடம் இருக்கக்கூடிய அவருடைய சேவிங்ஸ், அவருடைய நகைகள் எல்லாத்தையும் இவர் வாங்குறாரு. இந்த இதை வச்சுக்கிட்டு இவருக்கு பெரிய பணம் படங்க படங்கள் எடுத்து இவர் வந்து ஆகா ஓஹோன்னு ஓடனே இவர் ஒண்ணு பாரதி ராஜாவோ அல்லது பாலச்சந்திரோ மிகப்பெரிய டைரக்டரோ கிடையாது.
ம்.
மொத்தமே நாலு படம் தான். அந்த நாலு படத்துலயுமே தெளிவா தெரிஞ்ச படம் தம்பி மட்டும்தான் கொஞ்சம் ஓடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாஞ்சாலங்குறிச்சி லைட்டா தெரியும்.
ம்.
மற்றபடி இடையில எவ்வளவு நாள் பாருங்க, தொண்ணூத்தி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி பத்துக்கும் எவ்வளவு இடைவெளி.
ஆமா.
நீங்க இதுக்கு இடையில என்ன எத்தனை எவ்வளவு காலம் நீங்க வாழணும். அப்ப என்ன வியாபாரம் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்படி பெண்களை ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறது.
ஓ!
இதுல இதுல யாரெல்லாம் பலியாயிருக்கான்னு பாத்தீங்கன்னா, பாலு மகேந்திரா உட்பட இவரை வந்து நம்பி இருக்கிறாரு. பாலு மகேந்திரா கிட்ட ஒரு கே ஒரு பிரச்சனை வருது.
ஓகே.
தேன்மொழிங்கிற ஆஹ் இதே ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்துல தேன்மொழிங்கிற பொண்ணோடையும் கான்டாக்ட்ல இருக்கிறாப்புல. இந்த விஷயம் வந்து பாலு மகேந்திராட்ட போறப்போ அவர் சொல்றாரு, நான் இவருக்கு வந்து கட்டி வைங்க அப்படின்னு சொல்றப்போ, நான் இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த பெண்ணோடு நான் இருக்கிறேன், கண்டிப்பா எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி கிராண்டா கல்யாணத்தை நடத்துறேன் நடத்துறேன்னு சொல்லி அவங்க முன்னாடி மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிடுறாப்புல.
ம்.
அந்த பெண்ணுகிட்ட இருந்தும் நகைகளை இவர் கையாடல் செய்திருக்கிறார்.
ஓ!
இதை யார் சொல்றா? விஜயலட்சுமியே சொல்றாங்க. விஜயலட்சுமி தன்னுடைய இதுலயே பேசியிருக்காங்க.
ஆமா.
எப்படி இவர்களுக்கு இந்த கான் இவங்களுக்கு விஜயலட்சுமி எப்படி தெரியுதுன்னா, நான் எங்க மாமாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடை வச்சுக்கிட்டு தயார் பண்ணிட்டு இவருக்கு வடபழனிக்கு இவருடைய ஆபீஸுக்கு போனா அங்க இன்னொரு பொண்ணு வராங்க. என்னடா ஒரு நாள் நம்ம வாரம் இன்னொரு நாள் இன்னொரு பொண்ணு வருது அப்படின்னு சொல்லி நீங்க யாருமான்னு கேட்கும்போது, நான் ஏற்கனவே இவரோட திருமணமானவர் அப்படின்னு சொல்லி அந்த தேன்மொழி சொல்றாங்க.
ம், ம்.
இப்ப இப்பதான் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் இவர்களுக்கு தெரிகிறது. நல்லா கவனிச்சுங்க. அப்ப இதோட எத்தனை பெண்கள் ஆச்சு? ஐந்து பெண்களுக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
சரிங்களா?
ஓ!
எல்லாரும் அவங்க கிட்டையும் பணத்தை நகையை வாங்குவதுதான் இவருடைய வேலை.
ம், ம்.
இதுக்கு மத்தியில தான் உங்களுக்கு அஹ், விஜயலட்சுமி யாரு கயல்விழி சீ கயல்விழி காளிமுத்தை இவர் வந்து சந்திக்கிறாரு. கயல்விழி காளிமுத்தை சந்தி அதுக்கு முன்னாடி வந்து இந்த சுபமுத்துக்குமார் மரணம் அடைகிறார்.
ம். ஆமா, ஆமா.
அது இந்த கயல்விழிக்கு வந்து பதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவங்களுக்கு கல்யாணம். ஆனா கயல்விழி கயல்விழிக்கு வந்து கயல்விழிக்கு முன்னாடி சுபமுத்துக்குமார் வந்து மரணம் அடைகிறார்.
ம்.
சுபமுத்துக்குமார் அப்பதான் கல்யாணம் ஆனவர். அவங்க அந்த ஆமா அப்பதான் கல்யாணமான பேர்.
ஓ.
அவங்க திடீர்னு அவரு கொலை செய்யப்படுகிறார். இப்போதான் இந்த இடத்துல அசோக் சொன்னதை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த கொலை திடீர்னு நடக்குது, ஏன் என்னன்னே தெரியல, இன்னைக்கு வரலும் நமக்கு வந்து எந்த எவிடன்ஸுமே இல்லைன்னு வருது.
ம்.
ஆனா அந்த பெண்ணை யாரு, சுபமுத்துக்குமாரனுடைய மனைவியை கட்டிக்கணும்னு சொல்லி ஒரு அடம் பிடிச்சிருக்கிறாரு.
ஓ!
வேற வழி இல்லாம அவங்க மாமனார் அதற்கு ஒத்துக்கிட்டதுனால இந்த யாருக்கு நம்ம சாட்டை துரைமுருகனுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
ஆ, சாட்டை.
சாட்டை துரைமுருகன் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாரு பாருங்க. தன் க மனைவியோட மூத்த கணவர், அதாவது முதல் கணவர், சரி ரைட்டு, அவர் இறந்து போயிட்டாரு.
ம். ம்.
ஒரு கரிசனத்தின் பார்ப்பட்டுலாம் இவர்கள் கட்டிக்கல. அந்த பெண்ணுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குது அந்த பெண்ணின் பேர்ல, அதை அபகரிக்கணும். அப்போ தன்னுடைய அண்ணக்கையா இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனே கையில வச்சு இவங்க கட்டி கொடுத்துட்டு இருக்காங்கிறது தெரியுது இதுல இதுல அதாவது மோரோவரா பார்த்தா.
ம்.
ஆனா சாட்டை துரைமுருகன் அந்த சுபமுத்துக்குமாரனுடைய கல்லறையே அடிச்சு உடைச்சி காணாம ஆக்கி அதுல, ஏன்னா வருஷம் வருஷம் இவங்க வந்து அவர் ஒரு முக்கிய தலைவர், அவர் வந்து இந்த கட்சியை நிறுவிய முக்கிய தலைவர்.
ஆ, ஆ.
அப்ப எல்லாரும் போய் அங்க நிக்கணும்.
ம், ம்.
சாட்டை துரைமுருகன் உட்பட போய் நின்று வருஷம் வருஷம் வணக்கம் போட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தணுமே. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும்னா மொத்தத்துல இந்த கல்லறை அடிச்சு நொறுக்கும்னு ஒரு நபரை கொன்னது மட்டும் இல்ல, அந்த கல்லறையே காணாம பண்றாங்க. இப்படி இவர்களுடைய பண வேட்டைக்காக, பண வெறிக்காக, பொம்பளை சோக்கு காசு ரெண்டுக்காகவே இவர்கள் எதை செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மொத்த டேட்டாவும் இருக்குது. இதுக்கு மேலையும் இவர்கள் என்னென்ன கூத்துக்களை பண்ணினார்கள் அப்படிங்கறதான் அசோக் பேசுறாரு.
ஓ! ம், ம்.
நமக்கு வந்து நமக்கு தெரிந்த அளவில் இருந்தா நம்ம பேசுறோம். அசோக் கிட்ட இன்னும் விவரங்கள் இருக்கும். நீங்க கிட்ட போய் பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க வெற்றிக்குமரன் பேசுறது அதுதான்.
ம்.
வெற்றிக்குமரன் நேரடியா சந்திச்சிருப்பாரு எல்லாத்தையும். நம்ம வெற்றிக்குமரன்ட்ட போய் சொல்லுங்கன்னு கேட்க முடியுமா?
ஆமா.
அவர் சொல்ல மாட்டாரு.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் என்ன பிரச்சனைன்னா அவர்களுக்கு தனித்தரப்பட்ட ஒழுக்கம் இருக்குங்க. நான் ஒழுக்கமானவன், அடுத்தவன் பிரச்சனையை பேச மாட்டேங்கிற ஒழுக்கம் இருக்குது.
ம்.
ஆனா இப்படிப்பட்ட ஒரு சாக்கடை சொல்லாம இருந்தா, இப்ப இன்னைக்கு நாம இதை பேசுறோம், தம்பிமாரெல்லாம் வந்து கீழே உட்கார்ந்து வந்து நின்றுட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஓன் குடும்பத்துல உள்ள பெண்களை அனுப்பி வை, அதான் அண்ணன் சொல்லிட்டாரு அப்படிங்கிறாரு.
ம்.
யாரை யாரை பத்தி அண்ணன் சொன்னாரு?
ம்.
இந்த தகவல்களை எல்லாம் முக்தார் சொல்றாரு. சொன்ன உடனே நான் இதெல்லாம் ஒத்துக்கிட மாட்டேன், உன் பொண்ணையும் பொண்டாட்டியும் அனுப்பி வை, நான் ஒத்துக்கிடுறேன் அப்படிங்கிறாப்ல. இப்போ ஒரு கட்சி தலைவங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க முக்தார கூட நீங்க என்னவா நினைங்க, அவர் ஒரு பத்திரிகையாளர், அவரும் வந்து ஒரு யூடியூப் இந்த தளத்துல இருக்கிறவர் தான், சரிங்களா?
ம். ம்.
அவரு ஒரு தகவலை சொல்றாருன்னா அந்த தகவல் இருக்கு இல்லைன்னு நீ பேசணும். ஆனா நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, உன் பொண்டாட்டி அனுப்பி வை, நான் வேணா ஒத்துக்கிடுறேன்னு சொல்ற. அப்ப எவ்வளவு மோசமா உன்னை நம்பி ஒரு ஆட்சியையோ ஒரு நான் என்ன சொல்றேன், ஒரு வார்டு மெம்பர் கூட நீ ஆகல உன் கட்சியில இருந்து.
ம்.
அப்படி ஆனால் என்ன ஆகும்?
ம்.
உன்னை நம்பி இத்தனை பெண்கள் பின்னாடி வந்து, இன்னொன்னு பொம்பளை விவகாரம் வரும்போது ஃபுல்லா பிரச்சனைகள், பொம்பளை பிரச்சனைகள்லாம் வருது. இவருக்கு விஜயலட்சுமி விவகாரமா வளசரவாக்கத்துல பிரச்சனை வந்தப்போ பொண்டாட்டி நிக்கிது, சுத்தி பெண்கள் நிக்காங்க.
ம்.
மத்த நேரங்கள்லாம் ஆண்களை கூப்பிட்டு வருவாரு. ஏன்னா கேள்விகள், இப்ப நீங்க போறீங்க கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் இருக்காங்கன்னு சொல்லி நீங்க நாகரிகமா கேள்வி கேட்பீங்க.
ஆமா. ம்.
அவரு எவ்வளவு மோசமானாலும் பதில் சொல்லுவாரு.
புரியுது, புரியுது.
நல்லா புரிஞ்சுக்கங்க. பொம்பளைங்க இருக்காங்களே, ஐயையோ கீழே கேட்டுக்கிட்டு இருக்கவங்க பொம்பளைங்களாச்சே அப்படிங்கிற எண்ணம் சீமானுக்கு கிடையாது.
ம்.
அப்படி இருந்திருந்தா வருண்குமாரை பற்றி மேடை போட்டு திட்டுறாப்புல, நான் எங்கெங்க ஒண்ணு கடிச்சேன்னுலாம் நீ வீடியோ வச்சு பாப்பியான்னு கேள்வி கேட்கிறாரு.
ம்.
கேட்டுட்டு எனக்கு இப்பதான் பெண் ஃபாலோயர்ஸ் நிறைய ஆயிட்டாங்க, பொம்பளை சோக்கு விவகாரங்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதாவது ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க, கவலைப்படாதடா கார்த்தி.
ஆமா.
எதுக்கு கார்த்தி ஏற்கனவே ஒரு பொண்ணோட அந்த கட்சியில இருக்கக்கூடிய பொண்ணை ஏமாத்தி கர்ப்பமாகி அந்த பொண்ணு இதை கலைச்சிட்டாருன்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது.
ம்.
அதை நாம சொல்லல, அந்த ஆடியோ இருக்குது.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு அப்படிலாம் ஒண்ணு நடக்கலன்னு சொல்லி இவர்கள் இவர்கள் சொல்லி சொல்ல வச்சிருக்காங்க. நல்லாவே தெரியுது. நீங்க வந்து கேஸுக்குன்னு போனீங்கன்னா அந்த அந்த பொண்ணு மாட்டிக்கிடும்.
ஆமா.
அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மேடையில வந்து என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, ஆஹ் எல்லாம் கவலைப்படாதடா, இதெல்லாம் take it easy,
Don't worry. Be ஹேப்பின்றாரு.
don't worry, be happy. கீழே இருக்கக்கூடிய பெண்கள், அப்போ உனக்கு பெண்கள் பற்றி அக்கறை கிடையாது.
ம்.
கீழே இருக்கிற பெண்கள், அந்த பெண்கள் சிரிக்கிறாங்க. இவ்வளவு இருந்துகிட்டு வந்துட்டு ஓபன் செக்ஸ் சரின்னு சொல்லி, அதாவது செக்ஸ் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி பெரியார் சொன்னாரு.
புரியுது. ஆமா. ம்.
ஏண்டா குழந்தை பத்துக்கிடாதுன்னு சொன்னா அதைத்தானே கவர்மெண்ட் சொல்லுச்சு.
ம். ம். நாமே குழந்தை, நமக்கே குழந்தை.
பெரியாரு ரெண்டு ஆமாண்ணா, பெரியார் என்ன சொன்னாரு? அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குல சொல்றாரு, பெண்களுக்கு அடிமைத்தனமா இருக்கிறோம், குழந்தை பெத்துக்கிட்டது ஒரு பாரம், பொம்பளைக்கு அதாவது பிள்ளைய வாயில கொடுத்துட்டு அவன் பாட்டு போயிடுறான், இந்த டைவர்ஸ் வாங்கி வச்சிருக்கிற பெண்களுக்கு தெரியும் குழந்தைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு. இவன் சொல்றான் திருட்டு த திருட்டு நாய், இவனை வந்து கெட்ட வார்த்தையில திட்டலாங்க.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு எனக்கு இந்த சொந்த சகோதரிகள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. குழந்தைய கையில வச்சுட்டு புருஷன் சரியில்லை வந்து எப்படியோ வாழ்றான், என்ன பண்றதுன்னு தெரியாம மறு கல்யாணம் பண்றதுக்கு இந்த குழந்தை தான் தடை. இத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அப்பமே சொன்னாரு, உன் தலையில கட்டுறான், நீ தான் தூக்கிட்டு அலைய வேண்டியிருக்குது, அதனால நீ குழந்தை குழந்தை பெத்துக்கிடாத அப்படின்னு சொன்னாரு.
ம்.
நீ என்ன சொல்ற? செக்ஸ் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ற. உனக்கு தான்டா ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல.
ம்.
ஏழு முறை கருக்கலைத்த நீ ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி பேசலாமா? இதைத்தான் அசோக் கேட்கிறாரு. பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு நீ வந்து தத்துவம் சொல்றியே, திருவள்ளுவர் இருந்தா உன்னை சாணியை கரைச்சி விட்டு அடிப்பாருன்னு சொல்றாரு.
ஆமா.
நான் வந்து சாணின்னு சொல்றேன், அவர் வேற வார்த்தை சொன்னார். சரிங்களா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இதெல்லாம் இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்,
இன்னொன்னையும் அவர் ஆமா, இன்னொன்னு இன்னொன்னையும் அவர் சொல்றாரு. அது பர்சனலா இருந்தா கூட பேசித்தான் ஆக வேண்டியிருக்கு. என்னன்னா, நீ எல்லாரையும் பத்தி ஆம்பளையா ஆம்பளையாங்கிற, நீ முத ஆண்மகனாடா, உனக்கு பிறந்த குழந்தை கூட பெட்டிஸ்க்கு பிறந்த நாடான்னு சொல்லி அதையும் சொல்ல இதை கூட பேச தவிர்த்தேன் நானு. ஆனா இவர் யாரை பார்த்தாலும் ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்கிறாரு இல்லையா, அதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு.
ஒரு தாய் தகப்பன் பிறந்திருந்தா, நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தா இருந்தா, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, இந்த டயலாக் எல்லாம் என்ன சொல்றதுன்னா நம்ம எல்லாம் மறந்தும் கூட பயன்படுத்த மாட்டாங்க. இப்ப என்ன கீழே கேட்பாங்கன்னா, நீங்க எல்லாம் பெரியாரிஸ்டா இதெல்லாம் பேசு.
ம்.
ஏன்னா நான் எங்களுக்கு இது வேலை கிடையாது. நான் இன்னொன்னு சொல்றேன், உங்க அண்ணனை விட மோசமா கெட்ட வார்த்தை பேசுறதுனால சூழ்நிலையில இருந்து வந்தாங்க.
ம்.
உனக்கு பச்சை மட்டை தெரியும்னா அதை விட பெரிய மட்டை எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியும்.
ம்.
சரியா?
கண்டிப்பா.
நீ எல்லாம் முதல்ல நீ என் நீ அதாவது நான் என்ன சொல்றேன், நீ எங்கேயோ ஒரு நாங்க ஒண்ணும் வானத்துல இருந்து வரல, சரிங்களா? உங்களுக்கு எந்த சூழலோ அதை விட மோசமான சூழல் தான் வாரோம்.
புரியுது.
ஆனா ஒரு பொது ஒழுக்கம் வேணும் தான் பேசிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
எவ்வளவுதான் நான் உன்னை வந்து குறை சொல்லாம உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லாம இருக்கணும். இன்னைக்கு அவரு யாரு சுபமுத்துக்குமாரனுடைய தம்பியினுடைய புலப்பம் என்பது என்ன? இவ்வளவு நாள் நாங்க பேசாம இருந்துட்டோம், நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் பெரியாரே வந்து கடிச்சு வைக்கிற அப்படிங்கும் போதுதான் நான் வந்து உன்னைய திட்ட வேண்டியிருக்கிறேன்.
ஆமா.
ஏன் திட்ட போறாங்க?
ஆமா.
உன் மேல குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லாம இல்ல ராஜா, உன்னை சொல்லி எங்களுடைய நேரத்தையோ எங்களுடைய தரத்தையோ குறைச்சிக்கிறதுக்கு நாங்க தயார் இல்லைன்னு தான் பாதுகாப்பா இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா நீங்க இப்படியே போனீங்கன்னா கண்டிப்பா யாரும் பொறுக்க மாட்டாங்க.
புரியுது.
இருக்கிற தம்பிகள்லாம் ரோட்டுக்கு வந்து உங்களுடைய குற்றங்கள் என்ன, நீங்க யார் யாரோடு எப்படி எப்படி இருந்தீர்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டா சொல்லுவாங்க. அப்போ வந்து பாஜக உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது, சரியா?
ஓகே.
கூடுதலா என்ன சொல்வீங்க அப்படின்னா, ஆமா உன் வீட்டுல இருந்து அனுப்பி வைன்னு சொல்றதுக்கு தயாராவீங்க. இதை பத்தி ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏன்னா உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தான் அசோக் சொன்னாரு.
ம் ம்.
சொல்லியிருக்கிறாரு. யாரு?
புரியுது புரியுது.
அ சுப முத்துக்குமாரனுடைய அ நீ அதனால நீ வந்து கராத்தே, கிராத்தே இதெல்லாம் பேசாத ராஜா.
தம்பி.
முதல்ல உன் வீட்டுல இருக்கக்கூடிய பொருளே உன்னுடையதா? அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறாரு. நான் அதுக்குள்ள டீட்டெயில்டா போகல. சொன்னவர்ட்ட போய் கேளு.
ஓகே ஓகே
என்ன? நீ எத்தனாவது?
ஓகே புரியுது.
நான் எத்தனாவதுன்னு சொல்ற அந்த வடிவேலு காமெடியத்தான் அவர் சொல்றாரு. ஒன்னு ரெண்டு லீடிங்ல போயிட்டு இருக்குங்கிற மாரி தான் அவர் சொல்லி வச்சிருக்காரு.
ஓகே ஓகே
ம்.
ஓகே. உங்களுடைய விமர்சனங்களையும் அவர் மொழி செய்யப்பட்ட அந்த ஆடியோவையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்க.